வணக்கம், நான் தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஆர் சிவகுமார் பேசுறேங்க. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் நவ இந்திய பஸ் ஸ்டாப் அருகில் உள்ள ரேடிசன் ப்ளூ ஹோட்டல்ல எங்களது சிறப்பு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு கூட்டமானது செமினாருடன் நடைபெற்றிருக்குது. இதுக்கு ஒரு இருநூத்தி எழுபத்தி மூணு பேர் கலந்துக்கிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு எதுக்காகனா new modern development of technology, அதுபோக மெஷினரி டெவலப்மெண்ட், அதுபோக வந்து குறைந்த விலையில் அட்டைப்பெட்டி, தரமான அட்டைப்பெட்டியை தயாரிப்பது எப்படி என்று இது உண்டான இதெல்லாம் நடைபெற்று இருக்குதுங்க. இதுக்கு எல்லா மெம்பர் கலந்துக்கிறாங்க. இதுக்கு எங்க எஃப்சிபிஎம்ல இருந்து டெல்லியிலேருந்து கே பி சிங்னு வந்து அது கலந்துரையாடல் நடத்துறாரு. அதுபோக சென்னையிலேருந்து வந்து பிரசிடென்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கிருந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராக கே பி சிங் வந்திருக்கிறாருங்க.
ஒரு உலகத்தர
ஏற்றுமதி ஏற்றுமதி மோட்டார் பாக்ஸு, பனியன் கம்பெனியினுடைய பனியன் உற்பத்திக்கு, பழங்கள், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், இந்த மாதிரி நிறைய இதுக்கு அட்டைப்பெட்டி தேவைப்படுது. இது நிறைய வால்யூமாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். மொத்தம் ஒரு அறுநூறு மெம்பர் நம்ம கோவை மண்டலத்திலையும் மட்டும் இருக்கிறோம். இதில் வந்து இன்னைக்கு கருத்தரங்கு நடைபெற்று சைனாலேருந்து இம்போர்ட்டட் மெஷினரியெல்லாம் பண்ணி இன்னும் கொஞ்சம் விலை குறைந்த குறைந்த விலையில் நல்ல தரமான அட்டைப்பெட்டி கொடுப்பது என்பது பற்றி கருத்தரங்கு இந்த ஹோட்டலில் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது.
தீர்மான தீர்மானம் முக்கியமான தீர்மானத்தை பற்றி.
முக்கியமான தீர்மானம் வந்து என்னங்கன்னா, நாம வந்து இன்னும் குவாலிட்டி கொஞ்சம் டெவலப் பண்ணி மெஷினரி டெவலப் பண்ணி ஆளுகளை கம்மி பண்ணி விலை குறைவாகவும் தரமாகவும் அட்டைப்பெட்டி கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இது போக பேப்பர் பிரைஸ் எல்லாம் ரெண்டு மூணு டைம் ஏறி இருக்குதுங்க. இதையும் கருத்தில் கொண்டு நாங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட விலைக்கு நிர்ணயம் செய்யலாம்னு சொல்லி இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம்.
நவீன.
இப்போ வந்து நவீன முறைக்காகங்க இந்த பேப்பர் கன்சப்ஷன் கம்மியாக கன்சப்ஷன்ல அதிகமான ப்ரொடக்ஷன் இருக்கிறது. அதுபோக வந்து மிஷினரிஸ் எல்லாம் இந்தியன் மிஷினரி விட சைனா மிஷினரி போடும்போது ஆட்கள் குறைப்பு, தரம் நல்ல குவாலிட்டியான அட்டைப்பெட்டி கொடுக்கறது, இதுக்குண்டான இதுகளை எல்லாம் பார்த்து இன்னைக்கு கருத்தர.